நான் என் பிதாவிலும் நீங்கள் என்னிலும்
என் பிதாவிலும் நீங்கள் என்னிலும் என்னிலும் நான் உங்களிலும்
நான் உங்களிலும் இருக்கிறதை
இருக்கிறதை அந்நாளிலே நீங்கள் அறிவீர்கள்.
அந்நாளிலே நீங்கள் அறிவீர்கள்.
என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு
என் நல்ல கவனிங்க, என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கை கொள்ளுகிறவனே என்னிடத்தில் அன்புயாயிருக்கிறான்.
பெற்றுக்கொண்டு அவைகளை கை கொள்ளுகிறவனே என்னிடத்தில் அன்பாயிருக்கிறான்.
என் கற்பனை, அதான் சொல்றது, வசனத்தையே நீங்க ஏற்றுக்கொள்ளும் போது அந்த வசனத்தின் நிமித்தம் அன்பு, தேவ அன்பு உனக்குள்ள பூரணப்பட்டிருக்கிறோம். தேவன் உனக்குள்ளே நிலைத்திருக்கிறார். அந்த அன்பினாலே, அந்த பூரணப்பட்ட அன்பினாலே நீ ஒருவரை நேசிக்கும் பொழுது அந்த தேவனை நீ என்ன பண்ணுவ, காணுவ
ஆமென்.
அப்படின்னு சொல்லிட்டு இங்க சொல்றாரு. நான் பிதாவிலும் நீங்கள் என்னிலும் நான் உங்களிலும் இருக்கிறதை அந்நாளிலே அறிவீர்கள். என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கை கொள்ளுகிறவனே என்னிடத்தில் ஆ அன்பு கூறுகிறான்.
அன்பு கூறுகிறான். என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறவன் என் பிதாவுக்கு அன்பாய் இருக்கிறான்.
என்னிடத்தில் அன்பாயிருக்கிறவன். இங்க யாருங்க நல்லா பார்த்துங்க, ஃபர்ஸ்ட் கிறிஸ்துவோடு கூட அன்பு இங்க பாக்குறோம். கிறிஸ்துவின் நிமித்தம் பிதாவோடு கூட உறவு.
ஆமென்.
இந்த அன்பு எப்படி பாருங்க, நம்மளை அப்படியே நம்ம மல்டிப்ளை பண்ணுது பாருங்க. அந்த அன்பின் நிமித்தம் நம்ம ஒருவர் ஒருவரை நம்ம நேசிக்கிறோம். நம்ம நடுவுல கிறிஸ்து இருக்கிறாரு. அந்த கிறிஸ்துவினுடைய கற்பனைகள் நாம் கை கொள்கிறதுனால பிதா வந்து என்ன பண்றாரு, நமக்குள்ளே இடைபடுறாருங்க. ரொம்ப அருமையான வசனம். அதை கை கொள்ளுகிறவன் என்னிடத்தில் அன்பாயிருக்கிறான், என்னிடத்தில் அன்பாயிருக்கிறவன் என் பிதாவுக்கு அன்பாயிருப்பான், நானும் அவனில் அன்பாயிருந்து அவனுக்கு என்னை வெளிப்படுத்துவேன்.
நானும் அவனில் அன்பாயிரு அவனுக்கு என்னை வெளிப்படுத்துவேன் என்னை வெளிப்படுத்துவேன். என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கைக்கொள்ளுவான்.
என்னில் அன்பாயிருந்தான் என் வசனத்தை கை கொள்ளுவான். வசனத்தை கை கொள்ளுகிற வேத வசனம் பூரணப்படும்.
ஆமென்.
அப்பதான் தேவ அன்பு அவனுக்குள்ள பூரணப்படும்.
ஆமென்.
வசனத்தை ஏற்றுக்கொள்ளாத இடத்துல தேவ அன்பு இருக்காது. தேவன் அவனிடத்துல வாசம் பண்ண முடியாது.
ஆமென்.
ஹல்லேலூயா. இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆமென். ஆண்டவரே, இல்ல, நீ ஒருவர் ஒருவரை நேசிக்கும் போதுதான், அந்த அன்பு பூரணப்படும் போதுதான் உன்னுடைய ஆசீர்வாதம் உனக்குள்ளே நிலைத்திருக்கும். நீ அநேகருக்கு நீ என்ன பண்ணுவ, ஆதாயப்படுத்திக் கொள்ளுவ அப்படின்னு சொல்லும் போதுதான் அவருடைய முகம் வேறுபடும்.
ஆமென்.
ஹல்லேலூயா. ஒரு வாலிபன் அதுதான் இயேசு கிட்ட வந்து சொல்றாரு, நான் நித்திய ஜீவன் அடையணும், நான் என்ன பண்ணுங்க, எனக்கு என்ன சொல்லுங்க, நியாயப்பிரமாணத்துக்கு எல்லாத்தையும் கை கொள்ளுகிறேன்.
அல்லேலூயா.
அப்படியாப்பா? அவன் பெரிய ஐஸ்வர்யவான். ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு, உன்னுடைய விற்று பிச்சைக்காரர்களுக்கு என்ன பண்றீங்க கொடுன்னு சொன்ன உடனே அவன் பின் வாங்கி போய்விட்டான். அவன் தேவன் அன்புல நிலைத்திருக்கிறானா? இல்லை. தேவ வசனத்தை கேட்கிறான். ஆனா தேவன் வசனத்தின்படி அவன் நடக்கல. தேவ அன்பு அவனுக்குள்ள பூரணப்படல. அதனால தேவன் அவனுக்குள்ள வர இடம் இல்லை. அதான் சொல்றாரு, ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைந்து விடும், ஆனா ஐஸ்வர்யவான்கள் அதிலே பிரவேசிப்பது கூடாத காரியம். நாம் எப்படி இருக்கிறோம்?
வெளியே உள்ளவர்களுக்கு அல்ல, உள்ளே இருக்கிறவர்களுக்கு தான் நான் சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, அவர் சொல்கிறாரு, இயேசு அவருக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பா இருந்தால் அவன் என் வசனத்தை கைக்கொள்ளுவான், அவனில் என் பிதா அன்பா இருப்பார், நாங்கள் என்னிடத்தில் அவனிடத்தில் வந்து அவனோடு காட வாசம் பண்ணுவோம்.
வாசம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.